அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், ஆங்கிலத்துல motion of system of particles and rigid bodies அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். Multiple choice question. என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, துகள் ஒன்று சீரான வட்ட இயக்கத்திற்கு உட்படுகிறது, கோண உந்தம் எதை பொறுத்து மாறாது, மாறாமல் இருக்கும் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி IIT எக்ஸாமினேஷன்ல இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு வந்து வட்டத்தின் மையத்தை பொறுத்து மாறாது, வட்ட பரிதியில், சுற்றளவுன்னு சொல்றோம் இல்லையா, பரிதியில் ஏதேனும் ஒரு புள்ளியை, எந்த புள்ளியா இருந்தாலும் சரி, அதை பொறுத்து கூட மாறாது. அப்படின்னா எல்லா புள்ளியிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் பரிதியில் அப்படின்னு அர்த்தம். இது angular momentum, கோண உந்தம், எல், கேபிட்டல் எல். மூணாவது, வட்டத்தின் உள்ளே ஏதேனும் ஒரு புள்ளியை பொறுத்து கூட மாறாது. இன்சைடு the circle எந்த பார்ட் எந்த புள்ளினாலும் மாறாம அப்படியே ஒரே வேல்யூ தான் இருக்கும், எல் கான்ஸ்டன்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது, வட்டத்தின் வெளியே, வட்டத்துக்கு வெளியே எந்த புள்ளியை பொறுத்து கூட மாறாது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சரி, இப்ப இதுல வந்து முதல்ல கோண உந்தம் சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன சார் சமன்பாடு? கோண உந்தம் L is equal to R cross E. E என்பது நீள உந்தம், நீள் உந்தம்னு சொல்லுவோம். அதனுடைய இது வந்து எம்வி, அதாவது மாஸ், பொருளினுடைய நிறை மற்றும் திசை வேகத்தினுடைய பெருக்கு தொகை. ஓகே, இப்ப ஆர் என்பது என்னது சார்? அதாவது ஒரு எப்பவுமே கோண உந்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலிருந்து அந்த பொருள், அந்த துகள் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த டிஸ்டன்ஸ் தான் ஆர் என்று சொல்றோம். இப்ப இந்த ஆர் என்பது எந்த இந்த நாலுல எதற்கு வந்து மாறாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி சார், மாறாமல் இருக்கும். அந்த பாருங்க, this is the circular path. இது ஒரு வட்ட வடிவ பாதை, இதுக்கு இது வந்து மையம். இந்த மையத்துக்கு மட்டும்தான் இந்த பொருள், இந்த இந்த இல்லையா, இதுதான் துகள். இந்த துகள் இங்க இருந்தா துகளுக்கும் இந்த புள்ளிக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ், இதைத்தான் நம்ம ஆரம்னு சொல்லுவோம், ஆங்கிலத்துல ரேடியஸ். சரி சார், இது இங்கே வந்துருச்சு, அப்பவும் இந்த தூரம் ஆரம் தான். சார், பொருள் இந்த இடத்துக்கு வந்துருச்சு, இப்பவும் இந்த டிஸ்டன்ஸ் ஆரம் தான். ஆரம் மாறுமா? மாறாது. ஆக L is equal to R cross P எனும் சமன்பாடின்படி மையப்புள்ளி ஆருக்கு மட்டுமே துகளுக்கும் எல்லை கணக்கிடும் புள்ளிக்கும், துகளுக்கும் இதான் துகள், எல்லை கணக்கிடும் புள்ளி அதுதான் புள்ளி, சரி, தொலைவு மாறாமல் இருக்கும். மற்ற புள்ளிகளை பொறுத்த அளவில் ஆரின் மதிப்பு மாறும். எனவே கோண உந்தம் எல்லானது வட்டத்தின் மையத்தை பொறுத்து மட்டுமே மாறாமல் இருக்கும். அதனால நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் முதல் தெரிவு ஆப்ஷன் ஏ என்பது சரியானது. ஓகேயா? நம்ம இதே பாடத்துல motion of system of particles and rigid bodies, துகள்களின் துகள்களால் ஆன அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற இந்த பாடத்துல வேற ஒரு கேள்வி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.